Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். சூரியகாந்தி விதைகளை உண்பதால் கிடைக்கும் பதினோரு வகையான பயன்கள் இவையெனில், சூரியகாந்தி விதைகளில் உள்ள எண்ணெய் சத்து கொண்ட ஆரோக்கியமான நல்ல கொழுப்பானது கொலஸ்ட்ரால் அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஜிங்க் மற்றும் செலினியமானது வைரஸ் போன்ற நோய் தொற்று கிருமிகளுக்கு எதிராக போராட உதவும் எதிர் உயிரிகளை உருவாக்க உதவி கிருமிகளை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் வலுவான எலும்புகளை உருவாக்குகின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள இரும்பு சத்துக்கள் அனீமியா என்கிற இரத்த சோகையை சரி செய்து இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. சூரியகாந்தி விதையில் உள்ள லினோலெனிக் ஆசிடானது தோலில் வரக்கூடிய பாக்டீரியா மற்றும் பூஞ்சி தொற்றை வரவிடாமல் தடுத்து ஆரோக்கியமான சருமத்தை பெற உதவுகின்றது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள அதிகப்படியான விட்டமின் இ ஆனது மூளையின் செயல்திறனை, அறிவுத்திறனை அதிகரிப்பதுடன் நல்ல ஞாபக சக்தி திறனையும் எதையும் அறிந்து கொள்ளும் திறனையும் அதிகரிக்கின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. சூரியகாந்தி விதையில் உள்ள விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது ஏஜ் ரிலேட்டட் மேக்குலோ டீஜெனரேஷன் என்கிற விழிப்புள்ளி சிதைவு நோயை வரவிடாமல் தடுத்து பார்வை திறனையும் அதிகரிக்கின்றது. பெண்களுக்கு மாதவிடாய் வரும் முன் வரக்கூடிய ப்ரீமென்சுரல் சிண்ட்ரோம் மற்றும் மெனோபாஸ் என்கிற மாதவிடாய் இறுதி முடிவு காலத்திலும் வரக்கூடிய ஹாட் ஃப்ளஷஸ் என்கிற அதிக இரத்த போக்கையும் மன அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள பைட்டோஸ்டீரால்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர் என்கிற மார்பக புற்றுநோய் மற்றும் கோலோன் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.